வணக்கம். நீங்கள் நடந்து கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்னம் மௌசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
சூறாவளியால் பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு நிவாரணம் இதுவரை கிடைக்காதவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. காற்றின் தரத்தில் மாற்றம், உடனடியாக மருத்துவரை நாடவும் மக்களுக்கு எச்சரிக்கை. கண்டி நுவரெலியாவில் தொடரும் மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை. எடுப்பது பிச்சை வைப்பது புத்தர் சிலையா? யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டம். பிரபல பாடசாலை விருது வழங்கல் சர்ச்சை, களமிறங்கியது மனித உரிமைகள் ஆணைக்குழு. வெளிநாட்டு வேலைகளுக்காக சென்ற இளைஞர்களின் எண்ணிக்கை மூன்று லட்சத்தை எட்டியது. மண்டைதீவு கிரிக்கெட் மைதான திட்டம் சட்டவிரோதமானது என்று ஜனாதிபதியிடம் முறைப்பாடு. பயங்கரவாத தடை சட்டத்தை விட மோசமான ஒரு சட்டத்தை கொண்டுவரவுள்ள அனுர அரசு எழுந்த குற்றச்சாட்டு. ஆளுங்கட்சி எம்பியை தாக்கிய போலீஸ் உத்தியோகத்தர் கைது. எல்லா பகுதியில் பிக்மி ஊபர் சாரதிகள் மீது தாக்குதல், போலீசார் விசாரணை. ஒரே நாளில் எகிரியது தங்கத்தின் விலை.
எமது samugam news யூடியூப் சேனலானது நான்கு லட்சம் சப்ஸ்கிரைபர்களை கடந்துள்ளது. எங்களை நம்பி இணைந்த அனைவருக்கும் எமது இதயபூர்வமான நன்றிகள். உங்களின் தொடர்ந்த ஆதரவு எங்களை மேலும் பொறுப்புடன் செயல்படவும் உண்மையான மற்றும் நம்பகமான செய்திகளை வழங்கவும் ஊக்குவிக்கிறது. உங்களின் ஒவ்வொரு லைக், கமெண்ட், ஷேர் அனைத்தும் எமக்கு மிகப்பெரிய உற்சாகமாக இருக்கிறது. உங்களின் விருப்பத்திற்கேற்றவாறு அரசியல் தலையீடுகள் அற்ற பக்கசார்பில்லாமல் பல மதிப்புள்ள தகவல்களுடன் உங்களுடன் பயணிக்க உள்ளோம். உங்களின் ஆதரவு எங்களின் வலிமை. இனி தொடர்பென விரிவான செய்திகள். டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு வழங்கப்படும் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் நிவாரண கொடுப்பனவு இதுவரை இரண்டு லட்சத்து தொன்னூற்றி ஒன்பதாயிரத்து ஐநூற்றி பதிமூன்று குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக தேசிய அனர்த்த நிவாரண சேவை மையம் தெரிவித்துள்ளது.
குறித்த நிவாரணத்தை பெற சுமார் நான்கு லட்சத்து அறுபத்து ஒன்பதாயிரத்து நானூற்று ஐம்பத்தேழு வீடுகள் தகுதி பெற்றுள்ளன. இதில் எஞ்சியுள்ள ஒரு லட்சத்து அறுபத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு வீடுகளுக்கான கொடுப்பனவுகள் தற்போது நிலுவையில் உள்ளன. இந்த நிவாரண திட்டத்திற்காக மொத்தமாக ஏழு புள்ளி நான்கு எட்டு ஏழு பில்லியன் ரூபாய்கள் செலவிடப்படும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் வீடு அல்லாத ஏனைய துறைகளுக்கான நட்டஈடு வழங்கும் பணிகள் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதிக்குள் நிறைவு செய்யப்படும் என்று பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. அத்துடன் வீடுகளுக்கான மேலதிக நட்டஈடு கொடுப்பனவுகள் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
நாட்டின் வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மற்றும் மேற்கு மாகாணங்களில் காற்றின் தர குறியீட்டு மதிப்பு தற்போது நூற்றி ஐம்பது முதல் இருநூறு வரையில் அதிகரித்துள்ளது.
மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் ஊடக பேச்சாளர் வைத்தியர் அஜித் குணவர்த்தன இதனை தெரிவித்துள்ளார். சமீபத்திய நாட்களில் காற்றின் தரத்தில் குறிப்பிடத்தகுந்த சரிவு ஏற்பட்டுள்ளதாகவும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இதே நிலை தொடர்ந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். காற்றின் தரத்தில் ஏற்பட்ட இந்த சரிவு உணர்திறன் மிக்க நபர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் அபாயம் உள்ளதால் சுவாசிப்பதில் சிரமம் அல்லது ஒவ்வாமை ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவ ஆலோசனை பெறுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அஜித் குணவர்த்தன கூறியதன்படி எல்லைகளுக்கு இடையே காற்று சுழற்சி ஏற்படுவதாலும் வடக்கு கிழக்கு பருவமழை தீவிரமடைவதாலும் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. மேலும் மனித நடவடிக்கைகளும் காற்றின் தரத்தை பாதிக்கின்றன. குறிப்பாக தீ மற்றும் வாகன புகைகள், பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் போன்ற பொருட்களை எரிப்பது ஆகியவை இதற்கான முக்கிய காரணிகள் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களின் ஏழு பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு விடுக்கப்பட்டிருந்த வெளியேறுவதற்கான சிவப்பு எச்சரிக்கை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
இதற்கமைய கண்டி மாவட்டத்தின் உடுதும்பர, மெததும்பர மற்றும் மினிபி ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் நுவரெலியா மாவட்டத்தின் நில்தண்டஹின்ன, மதுரட்ட, ஹங்குரன்கெத மற்றும் வலப்பனை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் இவ்வாறு மூன்றாம் கட்ட வெளியேற்ற சிவப்பு எச்சரிக்கை தொடர்ந்தும் அமலில் உள்ளது. பதுளை, குருநாகல் மற்றும் மாத்தளை மாவட்டங்களின் பல பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அந்த நிறுவனத்தின் சிரேஷ்ட ஆய்வாளர் கஷாலி கேமசிங்க தெரிவித்தார்.
தையிட்டி விகாரை அமைக்கப்பட்டதை எதிர்த்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் பல்கலைக்கழகத்திற்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தையிட்டி எங்கள் சொத்து, எங்கள் காணிகளை அபகரிக்காதே முதலான கோஷங்களை எழுப்பிய மாணவர்கள் விகாரை அகற்றுமாறு போராட்டத்தின் போது கோரிக்கை விடுத்தனர். அத்துடன் தையிட்டியில் நேற்று தினம் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் போலீசார் காட்டு மிராண்டித்தனமாக செயற்பட்டமை மற்றும் அமைதி வழி போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்தமை போன்ற செயல்களுக்கு மாணவர்கள் கண்டனம் தெரிவித்தனர்.
இலங்கையின் பிரபல பாடசாலை ஒன்றின் விருது வழங்கும் நிகழ்வொன்றின் போது இடம்பெற்ற சம்பவம் குறித்து இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் சட்டத்தரணி நிமல் ஜி புஞ்சிஹேவா கருத்து வெளியிட்டுள்ளார்.
இந்த சம்பவத்தில் மனித உரிமைகள் ஆணைக்குழு தற்போது தலையிட்டுள்ளதாகவும் இது தொடர்பில் விரிவான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சில நிறுவனங்கள் தங்களிடமுள்ள அதிகாரத்தை ஏதேச்சதிகாரமான முறையில் பயன்படுத்த முடியாது. பாடசாலைகள் உட்பட அனைத்து நிறுவனங்களும் முறையான நடைமுறைகளின்படியே செயற்பட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். சிறுவர்கள் தொடர்பில் செயற்படும் போது உள்நாட்டு சட்டங்கள் மற்றும் சர்வதேச உடன்படிக்கைகளை அரசாங்க நிறுவனங்கள் பின்பற்ற கடமைப்பட்டுள்ளன.
கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டில் சிறுவர் துஷ்பிரயோகங்கள் அதிகரித்துள்ளதாக சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் அறிக்கைகள் சுட்டிக்காட்டுகின்றன. சிறுவர் துஷ்பிரயோகம் என்பது உடல் அல்லது உள ரீதியான பாதிப்பு மட்டுமல்லாது அவர்களின் கருத்துக்களுக்கு செவிசாய்க்காமை மற்றும் பங்களிப்பிற்கான வாய்ப்புகளை மறுப்பது இதில் அடங்கும். கடந்த காலங்களில் மாணவர் தலைவர்கள் நியமனம் மற்றும் பதக்கங்கள் வழங்குவதில் ஏற்பட்ட சிக்கல்கள் குறித்து ஆணைக்குழு விசாரணைகளை நடத்தி பரிந்துரைகளை வழங்கியுள்ளது. இந்த சம்பவத்தில் முறையான விதிமுறைகள் பின்பற்றப்பட்டுள்ளதா அல்லது அதன் மூலம் ஏதேனும் ஒரு மாணவர் அநீதிக்குள்ளாகியுள்ளாரா என்பது குறித்து ஆணைக்குழு ஆராயும். இந்த விடயம் மாணவர்களையும் பாடசாலையின் ஒட்டுமொத்த அமைப்பையும் எவ்வாறு பாதிக்கும் என்பது குறித்து விரிவான விசாரணை நடத்தப்பட்டு அதன் முடிவுகளின் அடிப்படையில் தகுந்த தீர்மானங்கள் எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வேலை வாய்ப்புக்காக வெளிநாடு சென்ற இலங்கையர்களின் எண்ணிக்கை மூன்று லட்சத்தை தாண்டியுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலை வாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது.
இதனுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மூன்று லட்சம் இலங்கையர்களை வெளிநாடுகளுக்கு வேலைவாய்ப்புக்காக அனுப்பும் இலக்கு வெற்றிகரமாக அடையப்பட்டுள்ளதாக பணியகம் சுட்டிக்காட்டியுள்ளது. கடந்த பத்து ஆண்டுகளில் வேலைக்காக வெளிநாடு சென்ற தொழிலாளர்களின் எண்ணிக்கை மூன்று லட்சத்தை தாண்டியது. இது மூன்றாவது முறையாகும். இதற்கு முன்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மூன்று லட்சத்து பதினான்காயிரத்து அறுநூற்று எழுபத்து மூன்று இலங்கையர்கள் வேலைவாய்ப்புக்காக வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளனர். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வேலைக்காக வெளிநாடு சென்றவர்களில் ஒரு லட்சத்து எண்பத்தி நான்காயிரத்து எண்பத்து ஐந்து பேர் ஆண் தொழிலாளர்களாகவும் ஒரு லட்சத்து பதினாறாயிரத்து நூற்று ஆறு பேர் பெண் தொழிலாளர்களாகவும் உள்ளனர். அதே காலகட்டத்தில் ஒரு லட்சத்து தொன்னூற்றி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ரெண்டு பேர் தங்களது முயற்சியினால் நேரடியாக வெளிநாடு சென்றுள்ளதுடன் ஒரு லட்சத்து ஐயாயிரத்து இருநூற்று ஒன்பது பேர் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகமைகள் ஊடாக வெளிநாடு சென்றுள்ளதாகவும் பணியகம் தெரிவித்துள்ளது. வேலைவாய்ப்புக்காக வெளிநாடு சென்ற இளைஞர்களில் அதிக எண்ணிக்கையிலானோர் குவைத்துக்கு சென்றுள்ளார்கள். குவைத்துக்கு சென்றவர்களின் எண்ணிக்கை எழுபத்தி ஐயாயிரத்து இருநூறாக பதிவாகியுள்ளது. இதேவேளை இரண்டாவது இடத்தில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் காணப்படுவதுடன் அங்கு ஐம்பத்தி ஏழாயிரத்து முப்பத்தேழு இளைஞர்கள் வேலைவாய்ப்புக்காக சென்றுள்ளனர். மேலும் தென்கொரியா, இஸ்ரேல், ருமேனியா, ஐக்கிய ராச்சியம், ஆஸ்திரேலியா மற்றும் ஜப்பான் போன்ற நாடுகளில் இளைஞர்கள் வேலைவாய்ப்பு தேடும் போக்கு கடந்த ஆண்டுகளுடன் ஒப்பிடுகையில் அதிகரித்து வருவதாக பணியகத்தின் புள்ளி விவரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன.
மண்டைதீவில் அமைக்கப்படவுள்ள யாழ்ப்பாண சர்வதேச கிரிக்கெட் மைதானம் மற்றும் விளையாட்டு வளாகத்தை மேம்படுத்துவது சட்டவிரோதமானது. இந்த திட்டத்தை நிறுத்துமாறு கோரி இலங்கை வன விலங்கு மற்றும் இயற்கை பாதுகாப்பு சங்கத்தால் ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
இலங்கை வனவிலங்கு மற்றும் இயற்கை பாதுகாப்பு சங்கத்தால் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவிற்கு அனுப்பப்பட்ட கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: சதுப்பு நிலங்கள், கடல் புல் படுக்கைகள், உப்பு சதுப்பு நிலங்கள் மற்றும் மண்டைதீவு வனப்பகுதி உள்ளிட்ட சுற்றுச்சூழல் ரீதியான உணர்திறன் வாய்ந்த வாழ்விடங்கள் இந்த இடத்தில் உள்ளன. இந்த திட்டத்தின் பின்னணியில் உள்ள அமைப்பான இலங்கை கிரிக்கெட் கட்டுமான நடவடிக்கைகளை தொடங்குவதற்கு முன்பு கடலோர பாதுகாப்பு மற்றும் கடலோர வள மேலாண்மை சட்டத்தின் கீழ் சட்டப்பூர்வமாக தேவையான அனுமதிகளை பெறவில்லை. யாழ்ப்பாணத்தில் ஒரு விளையாட்டு வசதியை உருவாக்குவதை எதிர்ப்பது அல்ல, மாறாக மண்டைதீவில் திட்டத்தை வைப்பதும் இலங்கை கிரிக்கெட் சுற்றுச்சூழல் சட்டத்திற்கு இணங்க தவறியதும் தான் ஆட்சேபனை. மேலும் தேவையான ஒப்புதல்கள் இல்லாமல் கட்டுமான பணிகளை மேற்கொள்வது கடலோர பாதுகாப்பு மற்றும் கடலோர வள மேலாண்மை சட்டத்தின் கீழ் சட்டத்தை மீறுவதாகும்.
எனவே மீள முடியாத சுற்றுச்சூழல் சேதம் ஏற்படுவதற்கு முன்பு திட்டத்தை நிறுத்த உடனடியாக தலையிட வேண்டும். மண்டைதீவு ஒரு இயற்கை வெள்ளத்தடுப்பு மண்டலமாக நியமிக்கப்பட்டுள்ளதால் மழைக்காலங்களில் தொடர்ந்தும் நீரில் மூழ்கும். யாழ்ப்பாணத்தின் வரையறுக்கப்பட்ட வனப்பகுதியை பாதுகாப்பதில் அதன் பங்கு தீவை பெரிய அளவிலான கட்டுமானத்திற்கு பொருத்தமற்றதாக ஆக்குகின்றது. கூடுதலாக கட்டப்பட்டால் அந்த வளாகம் அடிக்கடி வெள்ளம் மற்றும் அணுக முடியாத தன்மைக்கு ஆளாக நேரிடும். இதன் விளைவாக தொடர்ச்சியான பழுதுபார்ப்பு செலவுகள் ஏற்படும் மற்றும் ஒதுக்கப்பட்ட வளங்களை வீணாக பயன்படுத்துவது குறித்த கடுமையான கவலைகள் எழும். அதிகாரிகளுக்கு வழங்கப்படுகின்ற தவறான தகவல்கள் நிலையான மற்றும் பசுமையான வளர்ச்சிக்கான இலங்கையின் உறுதிப்பாட்டை குறைமதிப்பிற்கு உட்படுத்தக்கூடும். எனவே குறித்த திட்டத்தை உடனடியாக நிறுத்த ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
இலங்கையில் நீண்ட காலமாக சர்ச்சைக்குரியதாக இருந்து வரும் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதாக கூறி ஆட்சிக்கு வந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தற்போது அதைவிடவும் மோசமான ஒரு சட்டத்தை கொண்டுவர முயற்சிப்பதாக சமூக ஆர்வலர் ராஜ்குமார் ராஜீவ்காந்த் கடும் கண்டனம் வெளியிட்டுள்ளார்.
கொழும்பில் நேற்று நடைபெற்ற மக்கள் போராட்ட முன்னணியின் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை தெரிவித்தார். தொடர்ந்தும் அவர் கருத்து தெரிவிக்கையில், பயங்கரவாத தடை சட்டம் என்பது மனித உரிமைகள் முற்றாக மீறும் செயல் என்றும் அது நீக்கப்பட வேண்டும் என்றும் தொடர்ச்சியாக போராடி வருகின்றோம். முன்னதாக தேசிய மக்கள் சக்தி கட்சியினரும் இந்த போராட்டத்தில் இணைந்து கொண்டார்கள். ஆனால் இன்று அதே தேசிய மக்கள் சக்தி அரசு போலீசாருக்கும் இராணுவத்துக்கும் கூடுதல் அதிகாரங்களை வழங்கக்கூடிய இன்னும் மோசமான ஒரு சட்டத்தை உருவாக்குகின்றார்கள். புதிய சட்டத்தின் கீழ் எந்தவிதமான நீதிமன்ற அனுமதியுமின்றி எவருடைய வீட்டுக்குள்ள நுழைந்து சோதனை நடத்தவும் எவரையும் கைது செய்து தடுத்து வைக்க பாதுகாப்பு தரப்பினருக்கு அதிகாரம் வழங்கப்படுகின்றது. ஒரு குற்றவாளியை நீதிமன்றமே தீர்மானிக்க வேண்டுமே தவிர போலீசாரோ பாதுகாப்புத்துறையோ ஒரு கையெழுத்தின் மூலம் அதை செய்ய முடியாது. பயங்கரவாதம் என்றால் என்ன என்பதற்கு இந்த சட்டத்தில் சரியான வரையறை இல்லை. தொழிற்சங்க போராட்டங்கள், மாணவர் போராட்டங்கள், தமிழ் மக்களின் அரசியல் கோஷங்கள் மற்றும் உரிமை போராட்டங்கள் ஆகிய அனைத்தும் பயங்கரவாதம் என்று சித்தரிக்கப்படும் அபாயம். விடுதலை புலிகளான போருக்கு பிறகு பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி அப்பாவி தமிழ் மக்கள் எவ்வாறு கைது செய்யப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு நீதிமன்ற விசாரணையின்றி பல ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அண்மை காலங்களில் பலஸ்தீனத்திற்காக குரல் கொடுத்த முஸ்லிம் இளைஞர்கள், வைத்தியர் ஷாவி மற்றும் ரம்சி ராசிக் அறகலிய போராட்டக்காரர்கள் ஆகியோருக்கு எதிராக இந்த சட்டம் தவறாக பயன்படுத்தப்பட்டது. வடகிழக்கு மக்களிடம் வாக்கு கேட்கும் போது பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம், அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம் என்று என்பிபி அரசு பொய் கூறி வாக்குகளை பெற்றனர். இத்தகைய பொய்களை சொல்லி மக்களை ஏமாற்றுவது மிகப்பெரிய ஊழல். தேசிய மக்கள் சக்தியில் உள்ள தமிழ் உறுப்பினர்கள் தங்களின் இந்த நிலையை எண்ணி வெட்கப்பட வேண்டும் என்று தெரிவித்தார்.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். வேலை, தொழில், கல்வி வழிகாட்டுதல், அவசர ஜோதிட சேவை எல்லாம் ஒரே இடத்தில். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். தேசிய மக்கள் சக்தியின் இரத்தினபுரி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாந்த பத்மகுமாரை தாக்கினார் என்ற குற்றச்சாட்டில் சூரியகந்தை போலீசின் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் சாந்த பத்மகுமார தன் முகத்தில் கசிப்பு அடங்கிய பக்கெட்டினால் தாக்கினார் என ஏற்கனவே மேற்படி போலீஸ் உத்தியோகத்தர் குறிப்பிட்ட நிலையில் இந்த கைது இடம்பெற்றுள்ளது. இரத்தினபுரி மாவட்ட தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் தனது மாமனாரின் நிலத்தில் கஞ்சா பயிரிட்டமை தொடர்பில் சோதனை நடத்தியதாக கூறப்படும் போலீஸ் உத்தியோகத்தரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவத்தின் போது போலீஸ் உத்தியோகத்தர் மது அருந்தியிருந்ததாக போலீஸ் தரப்பில் சொல்லப்படுகிறது. கைது செய்யப்பட்ட போலீஸ் கான்ஸ்டபிள் இன்று பிற்பகல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். வவுனியா செட்டிகுளம் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கங்கன்குளம் பகுதியில் கிரவல் அகழ்வை தடை செய்ய கோரி இன்றைய தினம் பொதுமக்களால் போராட்ட பேரணி ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. கங்கன்குளம் பகுதியிலிருந்து செட்டிகுளம் பிரதேச செயலகம் வரை பேரணியாக சென்று அங்கு நின்று போராட்டத்தை முன்னெடுத்தனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் இயற்கையை அழிக்காதீர்கள், சட்டவிரோத கிரவல் அகழ்விற்கு தடை விதியுங்கள், நமது கிராமத்தின் வளங்கள் சுரண்டலுக்கு மாத்திரமா போன்ற வாசகங்கள் தாங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது கருத்து தெரிவித்த மக்கள், கிரவல் அகழ்வால் எமது கிராமமே குன்றும் குழியுமாக உள்ளது. எனவே கிராம மக்களின் விருப்பத்திற்கு மாறாக கிரவல் அகழ்விற்கான அனுமதியை வழங்குவதை அதிகாரிகள் உடனடியாக நிறுத்த வேண்டும். அத்துடன் சுற்றுச்சூழலையும் வளங்களையும் அழித்து அதற்கு எதிராக குரல் எழுப்பும் மக்களின் மீது அடக்குமுறைகளை பிரயோகிக்க வேண்டாம் என தெரிவித்தனர். எல்ல பகுதியில் பிக்மி மற்றும் ஊபர் போன்ற சேவைகளில் ஈடுபடும் சாரதிகளை மிரட்டி தாக்கியதாக கூறி கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டை தொடர்ந்து விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இவ்வாறான சுற்றுலா பகுதிகளில் சேவைகளில் ஈடுபடும் பிக்மி மற்றும் ஊபர் சாரதிகளை அப்பகுதியில் உள்ள உள்ளூர் முச்சக்கர வண்டி சாரதிகள் மிரட்டி தாக்கியதாக எல்ல போலீஸ் நிலையத்தில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளை தொடர்ந்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அண்மையில் சமூக ஊடகங்களில் பரவிவரும் ஒரு காணொலி ஒன்றில் பிக்மி மற்றும் ஊபர் போன்ற சேவைகளில் ஈடுபடும் சாரதிகளை சேவையில் ஈடுபட வேண்டாம் என போலீசார் அறிவுறுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் கடந்த வெள்ளிக்கிழமை போலீசாரின் நடத்தை குறித்து ஒரு முறைப்பாடு கிடைக்கப்பெற்றதாகவும் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகளின் உத்தரவின் பேரில் விசாரணை நடத்தப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். அதன் விளைவாக அந்த முறைப்பாட்டுடன் தொடர்புடைய இரண்டு போலீஸ் அதிகாரிகள் மேலதிக விசாரணைகள் முடியும் வரை உடனடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து நேற்று எல்ல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இரு சந்தேக நபர்கள் பிக்மி மற்றும் ஊபர் சாரதிகளை தாக்க முயற்சி செய்ததுடன் அவரது வாகனத்தை சேதப்படுத்தியுள்ளனர். பின்னர் சந்தேக நபர்கள் சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றதாகவும் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றதனைத் தொடர்ந்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய இரு சந்தேக நபர்களை கைது செய்ய சிறப்பு நடவடிக்கை ஒன்றை போலீசார் ஆரம்பித்துள்ளனர்.
புதிய பயங்கரவாத தடை சட்டத்தில் பயங்கரவாதம் என்றால் என்ன என்பது சரியாக வரையறுக்கப்படவில்லை என்றும், அவ்வாறு வரையறுக்கப்படாத வரை இந்த சட்டத்தை பயன்படுத்தி மக்களின் அடிப்படை உரிமைகளை முழுமையாக கட்டுப்படுத்த முடியும் என்றும் முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர் தெரிவித்தார். பத்தரமுல்லையில் உள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தலைமையகத்தில் இன்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு பேசிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் அங்கு மேலும் கூறியதாவது: புதிய பயங்கரவாத தடை சட்டம் கொண்டுவரப்பட்டமைக்காக நீதி அமைச்சருக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம். இதனை மக்கள் கருத்துக்காக திறந்து விடுவதாக அவர் கூறியுள்ளார். இந்த சட்டத்தில் நாம் காணும் பிரதான குறைபாடு என்னவென்றால் இதில் பயங்கரவாதம் என்பது வரையறுக்கப்படவில்லை. பயங்கரவாதம் என்றால் என்ன என்று குறிப்பிடப்படாவிட்டால் பயங்கரவாதி யார் அல்லது பயங்கரவாத நடவடிக்கைகள் எவை என்பதில் பாரிய தெளிவற்ற நிலை ஏற்படும். எல் டி டி இ பயங்கரவாதிகள் தமிழ் தாயகத்திற்காகவும் ஈஸ்டர் தாக்குதல் பயங்கரவாதிகள் இஸ்லாமிய தேசத்திற்காகவும் தாக்குதல் நடத்தினர். இவ்வாறான அரசியல் நோக்கத்திற்காக போருடன் தொடர்பற்ற அப்பாவி பொதுமக்களை கொலை செய்வதுதான் பயங்கரவாதம் என அழைக்கப்பட வேண்டும். இது சரியாக வரையறுக்கப்படாத வரை அரசாங்கத்திற்கு எதிரான போராட்டங்களை அல்லது அழுத்தங்களை மக்களை அச்சுறுத்தல் என வகைப்படுத்தி மக்களின் அடிப்படை சுதந்திரத்தை மிக எளிதாக பறிக்க முடியும். அதேபோல் கொலை, சித்திரவதை, பணைய கைதிகளாக வைத்திருத்தல் மற்றும் சட்டவிரோத ஆயுதங்களை வைத்திருத்தல் போன்றவை ஏற்கனவே எமது தண்டனை சட்டக்கோவையில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அங்கே உள்ளடக்கப்படாத விடயங்களையே நாம் இந்த சட்டத்தில் எதிர்பார்க்கிறோம். ஆனால் அந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறவில்லை. இந்த சட்டத்தில் இலங்கை அரசாங்கத்திற்கு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ அழுத்தம் கொடுப்பது குற்றம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மற்றொரு முக்கிய குறைபாடு என்னவென்றால் இதில் அடிப்படைவாதம் குறித்து எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அடிப்படைவாதமே தீவிரவாதத்திற்கும் தீவிரவாதம் வன்முறைக்கும் வன்முறை பயங்கரவாதத்திற்கும் இட்டுச் செல்கிறது. எனவே அடிப்படைவாத நிலையிலேயே அவர்களை கண்டறிந்து கைது செய்வதற்கான ஏற்பாடுகள் இதில் இல்லை. இருப்பினும் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பின் உறுப்பினராக இருப்பது, அவர்களின் சீருடை அல்லது கொடிகளை காட்சிப்படுத்துவது குற்றம் என கருதப்படுவது வரவேற்கத்தக்கது. எனவே நாம் முன்வைத்துள்ள இந்த முக்கியமான விடயங்களை அரசாங்கம் அவதானத்தில் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம் என்றார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியின் புத்தூர் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். புத்தூர் பிரதேசத்தை சேர்ந்த வினோயன் என்ற இருபத்தி ஐந்து வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் புத்தூர் எவரெஸ்ட் விளையாட்டுக் கழகத்தை சேர்ந்த பிரபல உதைபந்தாட்ட வீரர் ஆவார். புத்தூரிலிருந்து பருத்தித்துறை நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை இழந்து எதிரே வந்த மற்றொரு மோட்டார் சைக்கிளுடன் மோதியதில் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் சம்பவ இடத்திலேயே குறித்த இளைஞர் உயிரிழந்துள்ளார். மற்றைய மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர்கள் காயமடைந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
இலங்கையில் தங்கத்தின் விலையானது இன்று அதிகரித்துள்ளதாக இலங்கை நகைக்கடை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
கடந்த சனிக்கிழமை இருபத்தி நான்கு கரட் தங்கம் பவுன் மூன்று லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாவுக்கு விற்பனையாக இருந்த நிலையில் இன்று இருபத்தி நான்கு கரட் தங்கம் பவுன் ஒன்றுக்கு நான்காயிரம் ரூபாவால் அதிகரித்துள்ளதாக நகைக்கடை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் தற்போதைய தங்க விலை நிலவரப்படி இருபத்தி நான்கு கரட் தங்கம் பவுன் ஒன்று மூன்று லட்சத்து நாற்பத்தி நான்காயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இருபத்தி இரண்டு கரட் தங்கம் பவுன் ஒன்று மூன்று லட்சத்து பதினெட்டாயிரத்து இருநூறு ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி இருபத்தி நான்கு கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை நாற்பத்தி மூவாயிரம் ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை முப்பத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது.
அம்பாறை மாவட்டம் மருதமுனை கல்முனை இடைப்பட்ட பகுதிகளில் இரண்டு பெரிய கடல் ஆமைகள் இறந்த நிலையில் கரையொதுங்கியுள்ளமை அவதானிக்கப்பட்டுள்ளது.
கடற்றொழிலாளர்கள் இன்று மதியம் உயிரிழந்த நிலையில் ஆமைகள் கரையொதுங்கியுள்ளதை அவதானித்துள்ளனர். இவ்வாறு கரையொதுங்கியுள்ள இரண்டு கடலாமைகளும் சுமார் மூன்று அடி நீளமும் இருபத்தி ஐந்து தொடக்கம் ஐம்பது கிலோ கிராம் எடை கொண்டதாகவும் காலநிலை காரணமாக ஆழ்கடலில் ஏற்பட்ட மாற்றம் காரணமாக கடலாமைகள் கரையொதுங்கி வருவதாக அப்பகுதி கடற்றொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர். இதனையடுத்து ஆமை கரையொதுங்கியுள்ளதாக அப்பகுதி மக்கள் வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்களத்தின் உத்தியோகத்தர்களுக்கு அறிவித்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். மேலும் இம்மாவட்டத்தின் கரையோர பகுதிகளில் அண்மையில் கடலாமைகள் டொல்பின்கள் உயிரிழந்த நிலையில் கரையொதுங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் அல்வாய் தெற்கை பிறப்பிடமாகவும் இலக்கம் பதினைந்து கொழும்பு விஸ்வை தொடர்மாடி மற்றும் வதிரி ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திரு மார்க்கண்டு கருணாநிதி அவர்கள் இருபத்தி ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் நல்லூர் சட்டநாதர் வீதியை பிறப்பிடமாகவும் கனடாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு தியாகராசா பொன்னுத்துரை அவர்கள் இருபத்தி ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் கொக்குவில் மேற்கை பிறப்பிடமாகவும் நைனாதீவு கோண்டாவில் கிழக்கு ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திரு கனகரத்னம் ராசரத்னம் அவர்கள் இருபத்தி இரண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று காலமானார். நுவரெலியா ஹட்டன் இலக்கம் பதிமூன்றின் கீழ் ஒன்று ரொத்தசை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு கருப்பையா குணசேகரன் அவர்கள் இருபது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.